விஜய் தொலைக்காட்சியில் சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒளிபரப்பப்படும் சூப்பர் ஹிட் நிகழ்ச்சிகளில் ஒன்றான குக் வித் கோமாளி தற்பொழுது ஐந்தாவது சீசன் ஓடிக்கொண்டிருக்கிறது. ரக்ஷன் மற்றும் மணிமேகலை தொகுத்து வழங்கும் இந்நிகழ்ச்சிக்கு செஃப் தாமு மற்றும் மாதம்பட்டி ரங்கராஜ் ஆகிய இருவரும் நடுவர்களாக பங்கேற்கிறார்கள். பிரபல நட்சத்திரங்களாக உள்ள விடிவி கணேஷ், பிரபல யூடியூபர் இர்பான், ஷாலின் சோயா, தொகுப்பாளர் பிரியங்கா தேஷ்பாண்டே, நடிகை சுஜிதா, திவ்யா துரைசாமி உள்ளிட்ட பத்து பிரபலங்கள் குக்குகளாக உள்ளார்கள். இவர்களுடன் காமெடி நட்சத்திரங்களான என்னம்மா, ராமர், புகழ், குரேஷி, சரத், கெம்மி உள்ளிட்ட பல காமெடி கிங்குகள் கோமாளியாக கலக்கிக் கொண்டிருக்கிறார்கள். குக்குகளுக்கும் கோமாளிகளுக்கும் இடையில் நடக்கும் சுவாரஸ்யமான மற்றும் கலகலப்பான காட்சிகள் ரசிகர்களை மிகவும் கவரும் வண்ணம் அமைந்துள்ளது. நடந்து கொண்டிருக்கும் இந்த ஐந்தாவது சீசனில் இதுவரை இரண்டு எலிமினேஷன் சுற்றுகள் நடைபெற்றுள்ளது. அந்த சுற்றில் பாடகர் ஸ்ரீகாந்த் தேவா மற்றும் சின்னத்திரை நடிகர் வசந்த் வசி ஆகியோர்கள் நூலிலையில் குறைவான மதிப்பெண்களை பெற்று வெளியேறியுள்ளனர். அதன் பிறகு நடந்த எலிமினேஷன் சுற்றின் கடைசி நேரத்தில் நடுவர்கள் எலிமினேஷன் கிடையாது என்று அறிவித்தார்கள். இந்த அறிவிப்பு குக்குகள் மற்றும் கோமாளிகள் மட்டுமின்றி ரசிகர்களையும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் இந்த வாரம் எலிமினேஷன் சுற்று கண்டிப்பாக இருக்கும் என்று நடுவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இந்நிலையில் இன்று நடக்கவுள்ள எலிமினேஷன் சுற்றில் மூன்று பேர் குறைவான மதிப்பெண்களில் டேஞ்சர் ஜோனில் உள்ளனர். குக்குகளான விடிவி கணேஷ், அக்ஷய் கமல் மற்றும் ஷாலின் சோயா ஆகிய மூவரும் டேஞ்சர் ஜோனில் குறைவான மதிப்பெண்களை பெற்று உள்ளனர். இம்மூவரில் இன்று குறைவான மதிப்பெண்களை பெற்று ஷாலின் சோயா வெளியேறியுள்ளார். குக்கவித்து கோமாளி நிகழ்ச்சி மூலம் பலரது மனதில் இடம் கொண்ட ஷாலின் சோயா சீசன் ஃபைவ்லிருந்து வெளியேறியது ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியாக உள்ளது.